ஓம் சக்தி ஆதிபராசக்தி. நவராத்திரி எட்டாம் நாள் சப்தமி தினம் ஆதிபராசக்தி அம்மன் உலர்பழங்களின் அலங்காரத்தில் காட்சியளிக்கிறார். பலவிதமான பருப்பு, பாதாம், முந்திரி, திராட்சை, பிஸ்தா போன்ற Dry Fruits கொண்டு அம்மனை அலங்கரிப்பது ஆரோக்கியம், வலிமை, ஆயுள் ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறது. இவ்வாறு அலங்கரிக்கப்பட்ட அம்மனை தரிசிப்பது நோய்களை நீக்கி உற்சாகத்துடன் வாழும் சக்தியை அளிக்கிறது. குடும்பத்தில் வளமும் சுபிட்சமும் அதிகரிக்கும். அம்மன் உலர்பழங்கள் அலங்காரத்தில் காட்சியளிக்கும் போது அது உடல் ஆரோக்கியமும் ஆன்மீக ஆரோக்கியமும் ஒன்றாக வேண்டும் என்று உணர்த்துகிறது. Dry Fruits வலிமையை தருவது போல அம்மனை Dry Fruits அலங்காரத்தில் வணங்கினால் பக்தர்களுக்கு மன வலிமை, துணிவு, அறிவு அனைத்தும் பெருகும் என்று நம்பப்படுகிறது. தேவர்களும் அசுரர்களும் இடையே போர் நடந்த சமயத்தில் அசுரர்கள் வலிமையுடன் இருந்தனர். தேவர்கள் பலவீனம் அடைந்த போது சக்தியை வேண்டி ஆதிபராசக்தியை துதி செய்தனர். அப்போது அம்மன் அசுரர்களின் வலிமையை வீழ்த்தும் சக்தியுடன் தோன்றி தேவர்களுக்கு புதிய உற்சாகம், வலிமை அளித்தார். அந்த நாள் முதல் வலிமையை குறிக்கும் அலங்காரம் செய்து வழிபாடும் வழக்கம் வந்தது. அதற்காகவே இன்றைய தினம் Dry Fruits அலங்காரம் மிகுந்த புனிதமாக கருதப்படுகிறது. Dry Fruits அலங்காரத்தில் காட்சி தரும் ஆதிபராசக்தி அம்மன் எப்போதும் நம்மை காத்து ஆரோக்கியமும் ஆனந்தமும் நிறைந்த வாழ்வை அளிக்கட்டும்.